ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். தியானத்தில் முன்னேற்றத்தின் சரியான அறிகுறிகள். ஒருவருடைய வாழ்க்கை பயணம் செல்ல செல்ல ஆன்மாவினுள் ஆழ்ந்த உள்நோக்கு மூலம் ஒருவர் வாழ்க்கையின் தேடல் நான் யார், நான் ஏன் இங்கிருக்கிறேன் என்பதுதான் என காண்கிறார். விலங்கினத்திற்கு அதன் நிலைமையையும் அதனுடைய சூழ்நிலையையும் ஆராய்வதற்கு சக்தி இல்லை. மனிதன் மட்டுமே அந்த பகுத்தறிவு ரீதியான திறனை பெற்றிருக்கிறான். இந்த முறையில் மனிதன் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கும் வாழ்க்கையிலிருந்து அதிகமாக பயனடைவதற்கும் அந்த சக்தியை பயன்படுத்த வேண்டும் என்பதே நோக்கமாகும். மிக உயர்ந்த அறிவு திறனானது மனிதனுக்கு வெறுமனே காலை உணவு, மதிய மற்றும் இரவு உணவை உண்பதற்காகவும் மனம் புரைந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் கொடுக்கப்படவில்லை. மனிதன் வாழ்க்கையின் பொருளை புரிந்து கொள்ளவும் ஆன்ம விடுதலையை அடையவும் கூடும் என்பதற்காகவே அது கொடுக்கப்பட்டது. எழுதப்பட்டுள்ள அனைத்து நூல்களுக்கும் அப்பால் இறைவனின் பேரியற்கை எனும் நூல்தான் புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமானதாக இருக்கின்றது. இறைவன் உங்களுடைய ஆசான் ஆகும் பொழுது படைப்பு முழுவதும் மனித வாழ்க்கையை பற்றிய அத்தியாயம் உட்பட படிக்கப்பட முடியும். இந்தியா தியானத்தின் மிகச் சிறந்த வழிமுறைகள் மூலம் அவனுடனான தெய்வீக தொடர்புக்கு வழிகாட்டி உள்ளது. ஒருவர் தியானத்தின் மூலமாக மனதின் அமைதியற்ற நிலையின் மீது ஆதிக்கம் அடையும் பொழுது இறை தொடர்பு சாத்தியமாகிறது. ஒவ்வொரு திசையிலும் ஓடிக்கொண்டிருக்கும் கட்டுப்படுத்தப்படாத எண்ணங்களுடன் ஒருவர் தியானம் செய்ய முடியாது. உங்களுக்கு சொந்தமில்லாத ஒரு மனம், புலன்களால் முழுவதுமாக கவரப்பட்ட ஒரு மனம் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படவும் முடியாதது. அவனால் ஏற்றுக்கொள்ளப்படவும் முடியாதது. உங்கள் இதயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே உங்கள் மனமும் இருக்கும். உங்களுடைய உணர்ச்சிகளையும் புலனுணர்வுகளையும் உங்களால் கட்டுப்படுத்த முடிந்தால் பிறகு நீங்கள் உங்கள் மனதை இறைவன் மீது இருத்த முடியும். இறைவனை பெற்றிருப்பின் நீங்கள் மற்ற அனைத்தையும் பெற்றிருப்பீர்கள். தியானத்தின் வாயிலாக நீங்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவனுடைய பேரிருப்பில் நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். அவனுடைய பேரான்மா மட்டுமே ஒருவருக்குள்ளும் இவ்வுலகிலும் உள்ள அனைத்து தீமைகளையும் சரி செய்ய வல்லது. ஆனால் மனிதன் தெய்வீக பேருணர்வு நிலையை உணரவும் இறைவனின் அந்த எல்லையற்ற நற்பண்பை தனக்குள்ளேயே வெளிப்படுத்தவும் முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். மெய் ஆர்வத்துடன் தீவிர முயற்சி செய்யும் பக்தர் நற்குணம் தீயதை விட அதிக வசீகரமானது என்பதையும், நல்ல பழக்கங்களின் தாக்கத்தின் கீழ் செயலாற்றுவது நலம் தருவது போல் ஏமாற்றுகின்ற தீய பழக்கங்களின் தாக்கத்தின் கீழ் செயலாற்றுவதை விட மிகவும் மகிழ்ச்சி அளிப்பது என்பதையும் அறிவர்.
நற்பழக்கங்கள் ஆனந்தத்தை கொணரும், தீய பழக்கங்கள் துன்பத்தை கொணரும். தீவிர உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கும் பழக்கங்கள் துயரத்தில் முடிவுறும். உலக வாழ்க்கையின் இயந்திரத்தனமான நடைமுறைக்கு இடமளிக்கும் பழக்கங்கள் சலிப்பு, அலட்சியம், வெறுப்பு, கவலை, அச்சம், அருவருப்பு, ஏமாற்றம் ஆகியவற்றை உண்டாக்கும். பக்தி பூர்வமான தியானம் மற்றும் ஒருமுகப்படுத்துகிற பழக்கங்கள் அனுபூதியை ஏற்படுத்துகின்றன. தியானம் உருவாக்கிக் கொள்வதிலேயே மிகவும் கடினமான பழக்கங்களில் ஒன்று என்பது போல் தோன்றலாம். ஏனெனில் தொடக்க நிலையில் உள்ளவர்கள் விரைவான பலன்களை பெறுவதை பற்றிய பல ஏமாற்றும் எண்ணங்களுக்கு ஆளாவார். தியானத்தின் பலன்கள் மெதுவாக ஆனால் நிச்சயமாக கிடைக்கும். தொடக்க நிலையிலுள்ள பல சாதகர்கள் ஆன்மீக பொழுதுபோக்கை விரும்புகின்றனர். மற்றவர்கள் அவர்களுடைய முயற்சிகள் உடனடியாக விண்ணுலக ஒளிகள், மகான்கள், தெய்வங்கள் ஆகிய உரு வெளிப்பாடுகளுடன் வெகுமதி அளிக்கப்பட வேண்டுமென எதிர்பார்க்கின்றனர். ஆனால் இது பக்குவமற்ற எதிர்பார்ப்பு. மெய்யான தெய்வீக காட்சிகள் நீடித்த நிலைத்த ஆன்மீக வளர்ச்சியினால் தோன்றுகின்றன. அதிசயங்களை பற்றிய பக்குவமற்ற அனுபவங்கள் பொதுவாக மனப்பிரமைகளே. அடிமன உணர்வு நிலையிலிருந்து எழுகின்ற இத்தகைய பொய்யான மனத்தோற்றங்களின் குறுக்கீட்டை தவிர்ப்பதற்கு தியானத்தின் பொழுது புருவ மத்தியில் ஒருமுகப்படுதல் மற்றும் உயர் உணர்வு நிலை அறியும் சக்தியின் இருக்கை நிலையாக நிறுத்துவது உதவிகரமாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை விட மேலாக அகக்காட்சிகளை நேசிக்கவோ அல்லது விரும்பவோ செய்யாதீர்கள். தியானத்தின் முன்னேற்றத்தின் சரியான அறிகுறிகள் பின்வருபவை ஆகும். தியானத்தின் பொழுது அதிகரிக்கும் அமைதி நிலை, தியானத்தில் உணரும் அமைதியின் உணர்வு பூர்வமான அக அனுபவம், அதிகரிக்கும் பேரானந்தமாக உருமாறுதல், ஒருவருடைய புரிந்து கொள்ளும் சக்தி ஆழமாதல் மற்றும் அக அறியும் சக்தியின் அமைதியான உள்ளுணர்வு நிலையின் மூலமாக ஒருவருடைய வினாக்களுக்கு விடைகளை காணல், ஒருவருடைய தினசரி வாழ்க்கையில் அதிகரிக்கும் மன மற்றும் உடல் திறம். உலகத்தில் உள்ள எதன் மீதான கவர்ச்சிக்கும் பதிலாக தியானத்தின் மீதான நேசத்திற்கும் தியான நிலையில் அமைதியையும் ஆனந்தத்தையும் தக்க வைத்துக் கொண்டிருக்க முன்னுரிமை அளித்தல். தனது சொந்த நேசத்திற்குரிய அன்பானவர்களிடம் ஒருவர் உணர்கின்ற நிபந்தனையற்ற அன்புடன் அனைவரையும் நேசிப்பதற்கான விரிவடைகின்ற உணர்வு நிலை. இறைவனுடனான உண்மையான தொடர்பு கொள்ளுதல் மற்றும் தியானத்திலும் அனைத்து படைப்பினுள்ளும் அப்பாலும் உள்ள அவனுடைய சர்வ வியாபக வெளிப்பாடுகளிலும் உணரப்படுகின்ற என்றும் புதிய பேரானந்தமாக வழிபடுதல். ஓம். தொடரும்.